அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல ஃபெஸ்டிவல்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஸ்டாட்டிக் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? 20 கொஷின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த 20 கொஷினுமே வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து டிஸ்கஷன் ஸோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அன்னைக்கு இப்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல ஃபிஃப்த் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. In which state of India is Konark dance festival celebrated? ஓகேங்களா? இந்தியாவின் எந்த மாநிலத்தில் கொனார்க் நடன விழா கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கொனார்க் டான்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்னா வந்து எங்கே ஆடுறாங்கன்னா சூரிய கோயில் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? எங்கே அப்படின்னா வந்து சூரிய கோயில், சன் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. கொனார்க் சன் டெம்பிள் அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால இருக்குது. ஓகேவா? இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆங்கிள் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ கொனார்க் சன் டெம்பிள் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒடிசால இருக்குது. அதே மாதிரி கொனார்க் டான்ஸ் எங்கே ஆடுறாங்க அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் என்னதான்? ஸோ ஒடிசா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சர். ஸோ இந்த கொனார்க் டான்ஸ் ஃபெஸ்டிவல் எந்த மாதம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டிசம்பர் மாதம் வந்து நடக்கும். ஓகேங்களா? டிசம்பர் மாதம் ஒரு 5 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஸோ 1ஆம் தேதி டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த கொனார்க் டான்ஸ் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போது கொனார்க் சன் டெம்பிள் எங்கே இருக்குன்னு கேட்டாலும் ஒடிசா தான். கொனார்க் டான்ஸ் ஃபெஸ்டிவல் எங்கே ஆடுறாங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசா தான். ஓகேங்களா? அந்த சன் டெம்பிளில் ஆடக்கூடிய டான்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொனார்க் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன? பி ஒடிசா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Which among the following festival marks the menstruation period of the goddess Kamakhya in Assam? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஓகேங்களா? அதாவது அசாம்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமகயா கோயில் அப்படின்னு வந்து ஒன்று இருக்கு. அசாம்ல எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கவுஹாத்தி. ஓகேவா? கவுஹாத்தில தான் வந்து பார்த்தீங்கன்னா காமகயா கோயில் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? அந்த காமகயா கோயில் இருக்கக்கூடிய சாமியினுடைய மென்சுரேஷன் பீரியட்ல என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அம்புபாச்சி மேளா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஓகேவா? இந்த அம்புபாச்சி மேளா வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. எந்த மாசம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அம்புபாச்சி மேளா. ஓகேங்களா? இதுலேயே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆங்கிள் கேட்கலாம். ஓகே, ஸோ காமகயா டெம்பிள் எங்க இருக்குன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா வந்து கவுஹாத்தி, அசாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்புபாச்சி மேளா எந்த ஸ்டேட்ல நடக்குது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். எங்க நடக்குது? ஸோ அசாம்ல வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அப்படி இல்லாம வந்து அம்புபாச்சி மேளா எந்த டெம்பிள்ல வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படின்றது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம்.
இந்த மூணு ஆங்கிள் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி, அம்புபாச்சி மேளா. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. Makar Sankranti is celebrated as Pedda Panduga in which of the following states? பின்வரும் எந்த மாநிலத்தில் மகர சங்கராந்தி பெத்த பண்டுகா என்று கொண்டாடப்படுகிறது? ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி மாதம், ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் நம்ம என்ன கொண்டாடுறோம்னா அறுவடை திருவிழாவை கொண்டாடுகிறோம். ஓகேங்களா? ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊருக்கு அறுவடை திருவிழா எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே ஆந்திரா தெலுங்கானா போனீங்கன்னா அவங்களுடைய அறுவடை திருவிழா எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உத்தராயன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் ராஜஸ்தான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறுவடை திருவிழாவை என்னென்னு கொண்டாடுறாங்கன்னா உத்தராயன் அப்படின்னு வந்து கொண்டாடுறாங்க. இதே பஞ்சாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை திருவிழாவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோரின்னு கொண்டாடுறாங்க. ஹரியானாவில் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை திருவிழாவை என்னன்னு கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பைசாகி அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஹரியானா பஞ்சாப் இது ரெண்டு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைசாகி ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. அதே மாதிரி கேரளாவினுடைய அறுவடை திருவிழா எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓணம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ புரியுதுங்களா? ஓணம்னா அறுவடை திருவிழா, பொங்கல்னா அறுவடை திருவிழா, மகர சங்கராந்தினா அறுவடை திருவிழா, லோரி அப்படின்னாலும் அறுவடை திருவிழா தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகர சங்கராந்தி பெத்தப்பட்டுகா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்ல கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ஸ்டேட்னா வந்து ஸோ ஆந்திர பிரதேஷ். ஸோ ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல், அதாவது பொங்கலும் சரி மகர சங்கராந்தியும் சரி, ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜனவரி 14ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருவாங்க. எப்போ வருவாங்க? ஜனவரி 14. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, ஆந்திர பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. Thrissur Pooram festival is celebrated in which of the following states? Thrissur Pooram திருவிழா பின்வரும் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? கேரளாவில் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சூர் பூரம் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஸோ இந்த திருச்சூர் பூரம் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய திருவிழா. ஓகேங்களா? ஸோ சார்லி அப்படின்ற ஒரு படம் பார்த்துருப்பீங்க, துல்கர் சல்மான் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க. அதில் ஹீரோ ஹீரோயின் கடைசியாக எங்கே மீட் பண்ணுவாங்கன்னா இந்த திருச்சூர் பூரம் ஃபெஸ்டிவலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கரெக்டாக ஒரு 10 யானைகள் நின்றுருந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? அந்த கூட்டத்துக்கான திருவிழா வந்து எந்த திருவிழானா வந்து இந்த திருச்சூர் பூரம் திருவிழா தான். ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, கேரளா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. The Hemis festival is predominantly celebrated in dash. Hemis திருவிழா முக்கியமாக டேஷில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த ஹெமிஸ் திருவிழா எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா வந்து ஸோ புத்தருடன் தொடர்புடையது. ஓகேங்களா? புத்த மதத்துடன் தொடர்புடைய ஒரு திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெமிஸ் திருவிழா. இது எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லடாக்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுறாங்க. அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, லடாக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க.
ஆறாவது பாருங்க, ரொம்ப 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 முக்கியமானது. Buddha Purnima celebrated by the devotees of Gautama Buddha is known as Saga Dawa in which of the following states அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதாவது ஒன்றும் கிடையாது, புத்த பூர்ணிமா வந்து கௌதம புத்தருடைய பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. அந்த புத்த பூர்ணிமானுடைய இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாகாதவா. அது எங்கே கொண்டாடுறாங்கன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் புத்த பூர்ணிமானா என்னன்னு நமக்கு தெரியணும். என்னன்னா புத்தருடைய பிறந்த தினத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்த பூர்ணிமா அப்படின்னு வந்து கொண்டாடுறாங்க. அந்த புத்த பூர்ணிமாவை சாகாதவா என்ற பேர்ல வந்து எந்த ஸ்டேட் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கிம் வந்து கொண்டாடுறாங்க. அப்போ ஆறாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி, சிக்கிம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. அடுத்த question next, which of the following festival is also known as festival of festival? பின்வரும் பண்டிகைகளில் எது பண்டிகைகளின் திருவிழா என்றும் அழைக்கப்படுகிறது? ஓகேங்களா? எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இருவாச்சி திருவிழா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாகாலாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இருவாச்சி திருவிழா ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் எதற்காக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா வந்து ஸோ நாகாலாந்தில் இருக்கக்கூடிய அதாவது மற்ற இடங்கள்ல இருந்து டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? ஸோ அதனுடைய மற்றொரு பெயர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல். இந்த ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் எந்த வருஷம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்கன்னா வந்து 2000லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இது எதற்காக கொண்டாடுறாங்கன்னு சொன்னேன், டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஸோ என்னது ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாகாலாந்தில் கொண்டாடுறாங்க. இது வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். என்ன கொஸ்டின்? ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். அப்போ ஏழாவது கேன்சர் வந்து என்னது? B, Hornbill festival. Next எட்டாவது பாருங்க, the famous Losoong festival is celebrated in which of the following states? புகழ்பெற்ற லோசாங் திருவிழா பின்வரும் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எந்த மாநிலம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்கிம். ஸோ இந்த லோசோங் ஃபெஸ்டிவல் எதனுடன் தொடர்புடையது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டேன், அதுக்கான காரணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த காரணத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ எட்டாவது கேன்சர் என்னது? பி, சிக்கிம். நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின் உங்களுக்கு. ஸோ ரயில்வேலையும் சரி CENTRAL கவர்மெண்ட்லையும் சரி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் இந்த கொஸ்டின் தான். ஓகேங்களா? Which among the following festivals is a worship of the 14 gods and is celebrated in the month of July அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? பின்வரும் எந்த பண்டிகைகளை 14 கடவுள்களை வழிபடுவதோ மற்றும் ஜூலை மாதத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த ஃபெஸ்டிவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கார்ச்சி பூஜை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இதில் கார்ச்சி அப்படின்ற வார்த்தைக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எர்த் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எர்த் அப்படின்னா என்னது? பூமிக்கு நன்றி செலுத்தும் விதமாக 14 கடவுளை என்ன பண்றாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வழிபடுறாங்க.
இந்த கார்ச்சி பூஜை எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திரிபுரால வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேவா? ஒவ்வொரு வருஷமும் ஜூலை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது நடக்குது. இது ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா எக்ஸாமும் இந்த கொஸ்டின் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஸோ கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி கார்ச்சி பூஜை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ பத்தாவது பார்த்தீங்கன்னா which of the following harvest festivals is primarily celebrated by the people of western Odisha? மேற்கு ஒடிசா மக்களால் முதன்மையாக கொண்டாடப்படும் அறுவடை திருவிழா எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நோகாய் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? நோகாய் அப்படின்றதான் வந்து மேற்கு ஒடிசா மக்களால் கொண்டாடக்கூடிய ஒரு என்னது அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கூட்டி புவா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசத்தினுடைய நியூ இயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? மத்திய பிரதேசத்தினுடைய நியூ இயர். இப்போ நம்ம தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் நியூ இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கோட்டி புவா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாரி கோட்டி பட்வா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசத்தினுடைய நியூ இயர் செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓணம் என்னன்னு சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸோ கேரளாவில் கொண்டாடக்கூடிய ஒரு அறுவடை திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பத்தாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி நுவாகாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 11வது கொஸ்டின் பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு question. The Hampi Utsav is celebrated every year in which of the following states? Hampi Utsav ஒவ்வொரு ஆண்டும் பின்வரும் எந்த மாதத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து எந்த மாநிலங்களில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. ஸோ ஹம்பி அப்படின்ற ஒரு இடம் எங்க இருக்கு அப்படின்னா வந்து கர்நாடகாவில் இருக்கு. இந்த ஹம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலாக பார்க்குறோம் அப்படின்னா வந்து விஜயநகர பேரரசை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோற்றுவித்தவர் ஹரிஹரர் அண்ட் புக்கர். ஓகேங்களா? அவங்களுடைய தலைமையகமாக இருந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹம்பி. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹம்பியில் இருக்கக்கூடிய தேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூபாய் நோட்டினுடைய சின்னமாக இருக்கு. ஓகேங்களா? அது எந்த ரூபாய் நோட்டு அப்படின்றது கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அது எங்க கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கர்நாடகாவில் கொண்டாடுறாங்க. இந்த ஹம்பி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேர் திருவிழா அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த தேரை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சின்னமாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. அது எந்த நோட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூரிய கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சின்னமாக இருக்கும். அது எந்த சின்னம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ 11வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது ஆன்சரு? ஏ கர்நாடகா. ஓகேவா? நெக்ஸ்ட் 12வது கொஸ்டின் பாருங்க. In which state of India is Bhogali Bihu festival celebrated? இந்தியாவின் எந்த மாநிலத்தில் போகாலி பிஹு பண்டிகை கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ போகாலி பிஹு வந்து பார்த்தீங்கன்னா எங்க கொண்டாடுறாங்க அப்படின்னா வந்து அசாம்ல தான் கொண்டாடுறாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பிஹு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகையாக இருக்கிறது. ஓகேங்களா? இந்த பிஹு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஹு டான்ஸ்னு சொல்லுவாங்க, பிஹு ஃபெஸ்டிவல்னு சொல்லுவாங்க. பிஹு டான்ஸ்னாலும் பிஹு ஃபெஸ்டிவல்னாலும் எங்கே தான் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அசாமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. இந்த பிஹு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அந்த மூன்று வகை ஃபெஸ்டிவல் எந்தெந்த மாதம் கொண்டாடுறாங்க அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்போ 12வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ அசாம். இது எல்லா எக்ஸாம்லையும் ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஓகேவா? பிஹு அப்படின்றது. அப்போ 12வது ஆன்சர் என்னது? அசாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 13வது பாருங்க. The International Sand Art Festival is usually held in dash. சர்வதேச மணல் கலை விழா பொதுவாக எங்கு நடைபெறும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒடிசால தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2015லேருந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. கடைசியாக 13வது எடிஷன் லாஸ்ட் இயர் டிசம்பர் மாதம் நடந்தது. ஓகேங்களா? ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேவா? ஸோ அதாவது கொனார்க் டான்ஸ் ஃபெஸ்டிவலும் டிசம்பர் மாதம் தான் நடக்குது. இன்டர்நேஷனல் சாண்ட் ஆர்ட் ஃபெஸ்டிவலும் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் தான் நடக்குது. ரெண்டுமே எங்கே தான் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேவா? ஸோ இது 13வது எடிஷன். ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. இதை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடி தான் வந்து தொடங்கி வைத்தார். அப்போது 13வது கேன்சர் என்ன? டி ஒடிசா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 14வது பாருங்க. Which of the following festival is associated with the Kamakhya temple of Guwahati? கவுஹாத்தியில் உள்ள காமக்கையா கோயிலுடன் தொடர்புடைய பண்டிகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். என்ன ஃபெஸ்டிவல்? அம்புபாச்சி திருவிழா. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்குறோம். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனதர் வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இல்லையா, அந்த கொஷின் தான் இங்கே கேட்டு வச்சிருக்காங்க. அப்போ 14வது கேன்சர் என்ன? ஏ அம்புபாச்சி திருவிழா. நெக்ஸ்ட் ஸோ 15வது பாருங்க. The famous Nauchandi fair happens once a year in the state of dash. புகழ்பெற்ற நௌசாந்தி கண்காட்சி வருடத்திற்கு ஒரு முறை டேஷ் மாநிலத்தில் நடைபெறுகிறது. எந்த மாநிலத்தில் நடைபெறுகிறது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்நடை சந்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லக்னோ டு மீரட் அப்படின்ற இடத்துல நௌசாந்தி அப்படின்ற ஒரு எக்ஸ்பிரஸே ஒரு ட்ரெயினே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஃபெஸ்டிவல் தான் வந்து நௌசாந்தி ஃபேர் ஃபெஸ்டிவல். எங்கே நடக்குது? உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் 16வது பார்ப்போம். Mysuru Dasara festival is a dash day festival celebrated in Karnataka. ஓகேங்களா? மைசூர் தசரா திருவிழா என்பது கர்நாடகாவில் கொண்டாடப்படும் டேஷ் நாள் திருவிழா ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நவராத்திரி அப்படின்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இங்கே நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயதசமி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுவோம். ஓகேங்களா? நவராத்திரி அப்படின்றது ஃபேமஸ், எல்லாருக்குமே வந்து தெரியும். நவராத்திரி எத்தனை நாள்? 9 நாள். ஸோ நவராத்திரி முடிஞ்சு 10வது நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மைசூரில் என்ன கொண்டாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தசரான்னு கொண்டாடுவாங்க. எத்தனை நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா நடக்குது அப்படின்னா வந்து 10 நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அப்போ 16வது கேன்சர் என்ன? 10 days. ஓகேவா? ஸோ நாம வந்து இங்கே என்னன்னு கொண்டாடுவோம்? விஜயதசமி அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் 17வது பாருங்க. Kharchi Puja is primarily celebrated in which of the following states of India? Kharchi Puja முதன்மையாக இந்தியாவின் பின்வரும் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த மாநிலம் அப்படின்னா திரிபுரா. இது என்னது? கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக 14 கடவுளை என்ன பண்றாங்கன்னா வந்து வழிபடுறாங்க. காட்சி அப்படின்னா என்னது? பூமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பூமிக்கு நன்றி செலுத்தும் விதமாக, கடவுளுக்கு நன்றி இல்லை, பூமிக்கு நன்றி செலுத்தும் விதமாக இதை என்ன பண்றாங்கன்னா வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இது எங்கே கொண்டாடுறாங்கன்னு சொன்னால் திரிபுரா. ஓகேவா? இப்போ 17வது கேன்சர் என்னது? டி திரிபுரா. நெக்ஸ்ட் 18வது, so India's first lavender festival was inaugurated in dash. இந்தியாவின் முதல் லாவெண்டர் திருவிழா டேஷில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த லாவெண்டர் திருவிழா அப்படின்னா வந்து ஒன்றும் கிடையாது, ஒரு பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாவெண்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ரெவல்யூஷன் அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2015 கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஐ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூக்களே சற்று ஓய்விடுங்கள் அப்படின்ட்டு ஒரு பாட்டு பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே மாதிரி ஒரு கலரில் இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து ரோஸு ஒயிட்டு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூலேயே ஒரு பர்பிள் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு கலரில் இருக்கும். அதுதான் வந்து லாவெண்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது எங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2015 கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜம்மு காஷ்மீரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேவா? அதுதான் லாவெண்டர் ஃபெஸ்டிவல் அப்படின்னா வந்து பர்பிள் ரெவல்யூஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நாம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பசுமை புரட்சி, அதே மாதிரி வெண்மை புரட்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாம்பல் புரட்சி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து பர்பிள் புரட்சினா எதனுடன் தொடர்புடையது? இளஞ்சிவப்பு பூவுடன் தொடர்புடையது. இப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 19வது பாருங்க. In which of the following states of India does the Sonpur cattle fair take place? இந்தியாவின் பின்வரும் எந்த மாநிலத்தில் சோன்பூர் கால்நடை கண்காட்சி நடைபெறுகிறது? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய கால்நடை கண்காட்சி, கால்நடைகளை வாங்குறது விற்கிறது எங்க பண்றாங்கன்னா வந்து சோன்பூர். சோன்பூர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகார்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாக இந்த ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும், சந்தை வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2.5 லட்சத்திலிருந்து 3 லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் மாடுகள், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகளை என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க, விற்கிறாங்க. மிகப்பெரிய சந்தை. ஓகேவா? இப்போ 19வது கேன்சர் என்னது? ஏ பீகார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 20வது வந்து பார்த்தீங்கன்னா வந்து which among the following festivals is also known as Thala Puja devoted to worshipping the sun is traditionally celebrated by the people of Bihar? பின்வரும் எந்த பண்டிகைகளில் சூரியனை வழிபடும் தல பூஜை என்றும் பீகார் மக்களால் பாரம்பரியமாக வந்து கொண்டாடப்படுகிறது? எந்த பூஜை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாத் பூஜை. ஸோ இது வந்து எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகாரில் கொண்டாடுறாங்க. சாத் பூஜை எந்த மாதம் கொண்டாடுறாங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.